ஏல எங்க போல வீடு இங்க ஓடிட்டு இருக்குல்ல.
ஆரம்பி.
ஏய் சோ Journey Explorer
இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில் சீ ஃபுட்டு கடைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
சீ ஃபுட்ஸ்
அதாவது கடை பேர் என்ன? விசிட்டிங் கார்டு வாங்கினில்ல, விசிட்டிங் கார்டு வாங்கினில்ல, கடை பேர் சொல்லு எனக்கு, நீ சொல்லி ஆகணும்.
கடை வாங்கின கடை பேரு கேட்கலையேடா. கடை பேர் என்னது?
நீ கடை பேரை சொல்லு,
வசந்தன் கோவா
கடை பேர் நீ சொல்லி ஆகணும்ல. இன்னைக்கு இவன் கடை பேரை நீங்க சொல்லி ஆகணும் ப்ரோ.
சதீஷ்
இன்னைக்கு விசிட்டிங் கார்டை வாங்கினா
சதீஷ் ஃபுட்ஸ், சதீஷ் ஃபுட்ஸ் கடை, பலன் ஃபுட்ஸ் கடை.
ஆ என்னது அப்படியா?
அந்த வந்து இருக்கேன் ஏதாவது வலன் ஃபுட்ஸ் கடை.
ஏன் ப்ரோ சொல்லி கொடுக்க கூடாது?
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சு தெரிஞ்சுக்க.
இல்ல நீனு தான் வாங்கின, நீ சொல்லு.
விசிட்டிங் கார்டு வாங்கினி இல்ல? நான் எத்தனை இடம் தான் நான் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ஆரம்பிக்கேன்.
எத்தனை நானும் சொல்ல முடியும்.
போற இடத்துல எல்லாம் கடை பேர் சொல்றது கிடையாது, ஒண்ணும் சொல்றது கிடையாது.
யாரு யாரு சொன்னல காதல் என்ன விழுந்துச்சு?
ஃபர்ஸ்ட் போய் சேனல் நேம சொல்லி ஆரம்பிச்சியா? எங்க சொன்னேன்? சொன்னானா?
என்ன எக்ஸ்ப்ளோர் சொன்னேன்.
இப்போ நான் ரீவர்ட் பண்ணி பாப்பேன். இப்போ நான் ஆ சரி சொல்லு,
பாரு, நிப்பாடிவே பாரு, நிப்பாடிவே பாரு. என்ன சொல்லணும்?
நேம சொல்லி சொல்லி ஆரம்பில, வீடியோ ஆரம்பில.
ஏய் ஜேர்னி எக்ஸ்ப்ளோர் சொன்னல, நீ வீடியோ ஆரம்பிச்சிடல,
இப்போ வந்து சும்மா தானே பேசி.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா. அங்கிட்டு போய் விளையாடவா?
ஆரம்பிச்சுமே சொல்லிட்டேன்டா.
ஆரம்பி ஆரம்பி.
நீ ஆரம்பி, நல்லா நல்லா நீ ஆரம்பி.
நாங்க போற அப்புறம் வாங்க, போதும். நம்ம அந்த அந்த சைடு போய் ஃபுட்டு சாப்பிடறத ஆரம்பிப்போம் வாங்க.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
ஆக்சுவலி வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில டிஎஸ்எஃப் ஆப்போசிட்னா வந்து ஏத்தாப்புல ஏத்தாப்புல போனால் ஒரு வெட்ட வெளி வெட்ட வெளி பில்டிங் தான் இருக்கு அங்கே.
டிஎஸ்எஃப்க்கு ஆப்போசிட், ஆப்போசிட் ஆப்போசிட் சைடுல அதுல மண்டபம் இருக்கு, கல்யாண மண்டபம் இருக்கு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அப்படி டிஎஸ்ஆப்ல இருந்து ஒன் வே தான். டிஎஸ்ஆப்ல இருந்து நேராக வாங்க, நேராக வந்தாலே கடை இருக்கும்.
நேரம் முடிச்சு வந்து இருக்கு.
இப்படி உட்காந்து நான் எப்படி சாப்பிடுவேன்? இதான் நண்பங்கிறது. நீ
நான் கிலோ கட்டா யாரு தெரியும்
இது வந்து பேர் வந்து தமிழ் திரும்பி.
இல்ல. எனக்கு
இந்த மாதிரி சிக்கன்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகிட்டப்பா.
எனக்கு எனக்கு
வாவ், சாப்பிட்றா வேற மாதிரி வேற மாதிரி.
மைனஸ் சாப்பிடணும், உனக்காக சாப்பிட்றேன்.
இது என்ன சொன்னாங்க? இது வந்து ஹரியாலியா?
Hariyali
இது வந்து ஆக்சுவலி என்னன்னா வந்து இது வந்து Hariyali
Hariyali
வேற லெவல்.
தரம் பண்ணிக்கடா.
எடுல எடுல
சண்டை போட்டுட்டு இருக்கேன், சண்டை போட்டுட்டு இருக்கேன் காய்ச்சி. இவன்ட்ட சண்டை போட்டு தான் வாங்குறதா இருக்கு எல்லாமே.
கண்ட
ம்
ஒரு பொருள் வேணும்னா நம்மளுக்கு அதுக்காண்டி நம்ம வந்து போராடினாதான் அந்த பொருள் கிடைக்கும்.
இது சூப்பரா இருக்குல்ல?
ம்
எல்லாமே வரும், எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க, சூட சூட போட்டுட்டு இருக்காங்க.
அதை நம்ம டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்ல போறோம் உங்களுக்கு. நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
சரிங்க.
வேற லெவல்.
இங்க பாருங்க, மைனஸை காலி பண்ணிட்டாங்க பாருங்க.
மைனஸ் டாலர் ஓ போலு.
போலவா மைனஸ் இப்படிங்க? அப்ப போப்பா.
நம்மளுக்கு என்னன்னா வந்து மைனஸ் வந்து உசுறு. சிக்கன் காலியாவதில்ல, மைனஸ் காலியாது.
என்ன மைனஸ் மைனஸ் இருக்கான், மைனஸ் பைத்தியத்தை கூட்டு வந்துருக்கேன். அதனால மைனஸ் நீங்க எவ்வளவு டப்பா கொடுத்தாலும் காலி பண்ணிடுவான்.
வாஸ் தனியா கொண்டு போய் வச்சு என்னை கிள்ளி கிள்ளின்னு கிழிஞ்ச மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆனா இப்படி பொம்பளை பிள்ளைய முன்னால என்ன கேவலமா பேசுனீங்க.
உன் சேவை எனக்கு தேவை.
இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், சரியா? இந்த மைனஸ் இதை வச்சு தான் சாப்பிடணும் எல்லாத்தையும்.
இல்லை நான் Hariyaliயை வந்து டேஸ்டே பண்ணி பார்க்கலப்பா. சிக்கன்லாம் வந்து வேற லெவலில் இருக்குது.
மனுஷன் மாதிரி
இல்லை அதாவது வந்து கிரில் கிரில் மாதிரி தீயில பொரிக்கிறது.
கிரில் மாதிரி. எஸ், பாரிங்களே பறிப்பாங்களோ அதே மாதிரி இது. இது என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா நீ வெள்ளரிக்கா அந்த பாட்டாதம் தின்னு தானங்க.
வா,
அண்ணே, அண்ணே, பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா.
வெள்ளரிக்காய் சாப்பிட்றீங்களா?
என்ன பாட்டு பாடின?
வெள்ளரிக்காய் ரொம்ப பாட்டு ஒண்ணு இருக்கு, தெரியாதா?
தெரியாது.
வேற லெவலில் இருக்குப்பா.
எல்லாமே சூப்பர், எதுவுமே குறை சொல்ல முடியாது, வேற லெவல்ல இருக்கு.
சரி, இந்த லெவலை நீ விடவே மாட்டேங்கிற.
அது ஊறிட்டு அப்படியே தூங்கும் போதும் அதான் சொல்லுது, எல்லாருமே அதான் சொல்லுது. எத்தனை பேர் பார்க்காங்க பாத்தியா நம்மள?
கடை நேம் என்ன? வளன்.
வலன் பிகிக்யூ, வலன் பிகிக்யூ,
அவங்க பேரு என்ன? பீக்குக்குவா?
வலன் கியூ
வரலடா விடு விடு.
வலன்.
சரி விடல, கேட்கல விடல.
ரைட் ரைட் விடு.
இருடா போதும்டா, இருடா இருடா இருடா.
வளன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பல்லனுக்கா மல்லனு பல்லனு
போதும், இலையை காத்து விட போட்டு போ, நக்காத வச்சு நல்லாதான் இருக்கும்.
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
அம்மா இது வெள்ளை கலர்ல இருக்க இது பன்னீரா?
பட்டர்
பட்டரா? பன்னீர், பன்னீர்ல பன்னீர் பன்னீர் பன்னீர்.
பன் ஆ பண்ணியா பண்ணியா காட்டி பண்ணியா?
அதாவது பன்னீர் வந்து சுட்ட இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாதுப்பா.
எஸ்டிஆர்ல பட்டர் மசாலா சாப்பிட்டது காலா அப்படி சொல்லு.
இது வெறுசு, இது வந்து சுட்டது சுட்டது.
சுட்டது சுடாதது எல்லாம் ஒன்றுதான்.
பைனாப்பிள்,
பைனாப்பிள், அன்னாசி பழம்.
அன்னாசி,
அந்த அந்த அன்னாசி ஒருத்து இருக்குல்ல, அன்னாசி பழம், ஆரஞ்சா பூரிஞ்சி.
இது வந்து ஆரஞ்சு. இல்ல ஆரஞ்சு.
நீ என் குடும்பத்துல சண்டை இழுத்து விடுறதுக்கு நீ ஐடியா பட்டல.
நான் நினைச்சா பண்ணலாம்.
ஆனா பண்ண மாட்டேன்.
இது வந்து காளான்.
காலன் கால் லான்
கால் ஆமாம், ஃபஸ்ட்டு பன்னீரை ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படி
ஒத்தையில விட்டு போயிட கூடாது.
இரு வார.
ஏய் இதை எடுத்து இப்படி மைனஸ்ல வச்சு இந்த
வாவ்,
வேற லெவல்னா வேற லெவல்.
நைஸ், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா சோளம்லாம் வச்சுருக்காங்க, சுட்ட சோளம்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கண்ணே, வேறு லெவலில் இருக்கப்பா. அது எங்கேயும் இல்லை, நம்ம டிஎஸ்ஆப்புக்கு அடுத்தாப்புல தான் இருக்குது.
அடுத்து அன்னாசி.
பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.
சரியா?
பைனாப்பிள்
பைனாப்பிள் சாப்பிட போறேன்.
பன்னீர் வேறு லெவலில் இருக்குல்ல
பைனாப்பிள் தின்னு போற, அதுவும் இதுவும் மேல வேற லெவலில் இருக்கு.
கைஸ், பன்னீர் வேறு லெவலில் இருக்குப்பா. கோழி வெட்டும் போது ஒன்று ரெண்டாக பொழந்து அந்த அதில் உள்ள கழிவுலாம் எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்குப்பா. காளானு பாருங்களேன், நீங்களே பாருங்களேன்.
காளான் அந்த அந்த தோல் அப்படி இருக்குன்னு சொல்லு, தோல் அப்படி இருக்கு.
நான் இது வரைக்கும் முழுசா சாப்பிட்டது கிடையாதுப்பா.
இது காளான் கீழே விழுந்துருவேன்.
இது வரைக்கும் நான் பைனாப்பிளை வந்து வெறுமனையாக தான் சாப்பிட்ருக்கேன்.
மைனஸ்ல இப்ப சாப்பிடுற.
இப்போ வந்து மைனஸில் வச்சு சாப்பிட போகிறேன்.
ஆ அதான் சொல்ல வருவேன். தின்னு தின்னு தின்னு.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்கப்பா.
என்னத்த தண்ணியா?
கொஞ்சம்
என்ன காய்ஸ், அடுத்து இப்ப என்ன வந்திருக்கோம்னா சோளம் திங்க வந்திருக்கோம். மக்காச்சோளம்,
என்ன சோளம் இது?
மக்காச்சோளம், சுடாத சோளம்,
சுட்ட சோளம். இது மேலே என்னது? எண்ணெயா பட்டரா? பட்ரு, பட்ரு சோளம்.
பட்டர் பட்டர் சோளம் சாப்பிட்டு பார்க்க போறோம்.
வேற லெவல்லண்ணா. ஆமாப்பா, இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணதே கிடையாது. நீ சாப்பிட்ருக்கியா?
என்னது?
இரு வாரேன்.
ஆனா நீ நான் சத்தியமா சொல்றேன், நீ சாப்பிடுற வரல, நீங்க ஃபுல்லா பண்ணா பண்றீங்க.
இல்ல சுடுதுல.
கடைக்காரங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இரு இரு வாரேன் இரு.
ஆஹ்
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், சுடுதுல.
அது சுடுதுன்னா தெரியாதா?
இருந்தாலும் விட மாட்டேன்.
அப்ப இந்த பச்சை மிளகாய் சாப்பிட்டேன், எனக்காக சாப்பிட்டேன், உடம்பு சரியாயிரும். மருத்துவம்டா.
வேண்டாம்பா, யாருக்குமே பின்னாடி வீக்கா இருக்கு, காலைல பிரேக் பிடிக்காது மறுபடி.
வேகாதா? ம் நல்லா ஸ்வீட்டா இருக்குமா?
என்னால் சொல்ல முடியல டேஸ்ட். ஆக்சுவலி சுடுது,
நல்லா இருக்கு.
சுட சுட எல்லாமே உடனே உடனே ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் வந்து ஒன்று வந்து கேட்டிங்கன்னா அப்படியே சிக்கன் எடுத்து மசாலாயை தடவி உடனே வந்து பண்ணி தராங்க.
வேற எதுவும் சொல்லுமா?
வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம்ப்பா.
சொல்ல வேண்டாம், போக வேண்டியதானே.
நம்ம எதுவும் பண்ண போறதில்ல, நீ என்ன பண்றியோ பண்ணு.
சரி, இது உங்களுக்கு சொல்லல. Happy new year.
ஆமாம், நாங்கள் வந்து ஹாப்பி நியூ இயர் வச்சு ஹாப்பி நியூ இயர்ன்ற பேர் இது கிறிஸ்துமஸ்க்கும் நியூ இயருக்கும் வீடியோ எடுக்க முடியாத ஒரு காரணத்தினால் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை அதை.
நியூ இயருக்கு சொல்லணும். ஏன்னா வெள்ளம், எங்க ஊர்ல வெள்ளம்.
ஏன்னா ஆமாம், வெள்ளம் இல்லாமல் வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு இப்போ தான் கொஞ்சம் நார்மலாகி வந்திருக்கேன்.
ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் பிரச்சனைகள், ஃபேமிலி கொஞ்சம் பிரச்சனை, எல்லாத்தையும்
இவனுக்கு வந்து அவன் ம மவனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு அதனால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. ரொம்ப வந்து ப்ரெஷருக்கு போயாச்சு. இப்போ தான் கொஞ்சம் நார்மலாகி வந்திருக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஆனால் வேற லெவலு.
என்ன பாய்.
பாய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.